மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான வித்தியாசமான ஜெபமாலை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது அவர் லேடி ஆஃப் மர்சை ரோசரி. அதாவது மர்சைனா பிரான்ஸில் வந்து மர்சின்னு அர்த்தம், இரக்கத்தின் அன்னையின் ஜெபமாலை பார்க்க போகிறோம். பிரான்ஸ் நாட்டில் பன்னெண்டு பதினாலு ஆயிரத்தி இரநூத்தி பதினாலாவது வருஷம் ஒரு பெரிய போர் வருது. பல இடத்துலேருந்து வந்து போர் தொடுக்கிறாங்க பிரான்ஸ் நாட்டை அழிக்கிறதுக்காக. அப்போ வந்து கப்பலில் அதெல்லாம் ஜெயிச்சிடுறாங்க. அப்போ வந்து இவங்க எதிர்பார்க்காத நேரத்தில் கப்பலில் வந்து வழியாக வந்து வர்றாங்க. அப்போ வந்து செயிலர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதெல்லாம் அழிக்க போகிறாங்கன்னு சொல்லி தடுமாறிட்டு இருக்கும்போது அவங்க வந்து மாதாட்ட ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபமாலை சொல்கிறாங்க, அம்மா எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்கம்மா, நாங்கள் உங்களை வந்து நம்புகிறோம் அப்படின்னு சொல்லும்போது உடனே அங்கே வந்து இந்த அம்மா காட்சி கொடுத்து அந்த படை வந்து வந்ததுக்கு அடையாளமே இல்லாமல் யாருமே இல்லாமல் போயிடுறாங்க. அதனால இந்த அம்மாவுக்கு வந்து இன்னொரு பேர் என்னன்னா அவர் லேடி ஆஃப் மர்சை, அதை விட அவர் லேடி ஆஃப் செயிலர்ஸ்ன்னு இருக்குது. அதாவது ஸ்டெல்லா மேரிஸ் அம்மான்னு ஒரு பேர் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போவும் பிரான்ஸ் நாட்டில் மேலே இந்த அம்மாவோட சுரூபம், அதாவது மலை மேலே இந்த அம்மா வந்து குழந்தைய அப்படி தூக்கிட்டு நான் பாதுகாக்கிறேன், நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரியே இந்த சுருவம் இருக்கும். நல்ல ஹைட்டில் இருக்கும் மர்சைங்கிற இடத்துல. அதே மாதிரி பிரான்ஸ் நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா மாதா வந்து நிறைய திருக்காட்சிகள் கொடுத்துருக்காங்க அந்த யூரோப்பில், பிரான்ஸ் நாட்டில். அதுவும் வந்து மாதா வந்து தலச்சம் புள்ள, பிரான்சின் தலச்சம் புள்ளைன்னே சொல்லுவாங்க. இதுவும் அந்த மாதிரி இவங்க தான் இன்னொரு பேர் என்னன்னா அவர் lady of guard of France அப்படின்னு, அதாவது பிரான்ஸ் நாட்டை பாதுகாக்கும் அன்னைன்னு இவங்களுக்கு பேர். அந்த ஜெபமாலையை பற்றி தான் நம்ம வந்து பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலே அந்த அம்மாவும் குழந்தையும் அப்படியே பாதுகாத்துட்டு இருக்கிறதுக்கும் இந்த ஜெபமாலை இந்த அன்னை யாருக்கு பாதுகாவல்னா மாலுமிகள் செயிலர்ஸுக்கும். இந்த மாதிரி எதிர்பாராத நேரத்தில் நம்மளுக்கு ஏதாவது அட்டாக் ஏதாவது வந்துருச்சுன்னா இந்த அம்மா நீங்கள் எங்களை பாதுகாப்புன்னு சொன்னோம்னா அவங்க பாதுகாக்கிறதுக்கும் தான் இந்த அன்னை பாதுகாவலர். அதற்குரிய ஜெபமாலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த அம்மா வந்து மலை மேலே நிற்கிறதும் அப்படியே கையை வச்சு ஆசிர்வதிக்கிறது இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, அந்த அம்மா காப்பாற்றணும்னு உடனே மெழுகுவர்த்தி ஏற்றி முட்டி போட்டு எல்லாரும் கடல்லையே அந்த அம்மாவுக்கு வந்து அந்த அம்மா காட்சி கொடுக்கும்போது வணக்கம் செலுத்துறாங்க. இன்று வரை ஒரு வழக்கம் என்னன்னா பெரிய பெரிய செயிலர்ஸ் எல்லாருமே வந்து இந்த அம்மாவோட ஆலயத்தில் அவங்களுடைய ஜாக்கெட்ஸு, அவங்களுடைய முக்கியமான பொருட்களை காணிக்கையாக கொடுப்பாங்க. இன்றும் ஐதீகமாக இருக்குது. அப்புறம் அந்த அம்மாவுக்கு வந்து ரோஜா பூக்களில் அவங்க மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக ரோஜா பூக்கள்லேயே அலங்கரிப்பாங்க. அதை குறிக்கிறது தான் இந்த ஜெபமாலை. அதாவது இந்த பிரான்சின் பாதுகாவலி, நமக்கும் பாதுகாவலும் அன்னை.
Our Lady of Mercy, pray for us. Our Lady of God, pray for us. இரக்கத்தின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த இரக்கத்தினால் பாதுகாத்தருளும். எங்கள் குடும்பத்திலோ எங்களுக்கு தெரிந்தவர்களோ மாலுமிகளாக கடலில் பயணிக்கும் போது அவர்களோடு இருந்து வழி நடத்தியருளும். மரியே வாழ்க.